ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம போறது சாண்டோரினிக்கு. ஏஜியன் கடல்ல இருக்கிற ஒரு தீவு கூட்டம் தான் சாண்டோரினி. கிரீஸோட ஒரு பகுதி. ரொம்ப அழகான தீவுன்னா இதுதான். தீரா தான் இதுல ரொம்ப ஃபேமஸ். சாண்டோரினி உண்மையிலேயே ஒரு எரிமலைன்னு உங்களுக்கு தெரியுமா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அது வெடிச்சிருக்கு. அப்போ ஒரு பெரிய பள்ளம் உருவாயிருச்சு. அதுல தண்ணி நிரம்பி ஒரு அழகான காட்சியா இருக்கு. சாண்டோரினியோட அழகுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு. வெள்ளை நெத்ல வீடுகள், நீல நெத்ல சூறைகள். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். கடலுக்கு மேல உயரமான பாறைகளை ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த வீடுகள் இருக்கும். ரொம்ப கம்பீரமான லேண்ட்ஸ்கேப். சரிவான பாறைகள், கருப்பு மல கடற்கரைகள், வெள்ளை வீடுகள், சிவப்பு பிரவுன் நிறத்துல எரிமலை பாறைகன்னு வேற லெவல் அழகு. Break time 0.25. சாண்டோரினியோட கட்டிடக்கலைக்கு பேரு சைக்ளாடிக் ஸ்டைல். ரொம்ப சிம்பிளா அழகா இருக்கும். வெள்ளையடிச்ச வீடுகள் தான் இங்க ஸ்பெஷல். கதவுகளையும் ஜன்னல்களையும் நீல நிற அலங்காரம் இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் அழகுக்கு மட்டும் இல்ல, வெள்ளை நிறம் சூரிய வெளிச்சத்தை திருப்பி அனுப்பி வீட்டை குளுமையா வைக்கும். சாண்டோரினில எரிமலை பொருட்கள் நிறைய கிடைக்கும். எரிமலை தூசி, கருப்பு பாறைகள், சிவப்பு பாறைகள் நிறைய பயன்படுத்துவாங்க. இதனால வீடுகளுக்கு ஒரு தனி அழகு கிடைக்குது. குகை வீடுகள், அதாவது போஸ்காஃபா, சாண்டோரினில இன்னொரு ஸ்பெஷல். முன்னாடியெல்லாம் ஏழைங்க இந்த மாதிரி வீடுகளை தான் குடியிருப்பாங்க. இப்போ சில குகை வீடுகள் லக்ஸரி ஹோட்டலா மாறிடுச்சு. அங்க போனா பழைய காலத்துக்குள்ளார் போன ஃபீலிங் வரும். சூரிய அஸ்தமனத்துக்கு ரொம்ப ஃபேமஸ் சாண்டோரினி. தினமும் சாயங்காலம் ஆயிரக்கணக்கான மக்கள் சூரிய அஸ்தமத்தை பார்க்கறதுக்கு சூடுவாங்க. ஆரஞ்சு, சிவப்பு, ஊதா நிறங்கள வானம் மாறுறதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஓயா தான் சூரிய அஸ்தமத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஸ்பாட். சின்ன சின்ன ரோடுகள்ல ஜனங்க நெரிசலா நின்னு சூரிய அஸ்தமத்தை பார்ப்பாங்க. கால்டெராவுக்கு மேல சூரியன் அஸ்தமிக்கிறதை பார்க்கறது சொர்க்கபுரியில இருக்கிற மாதிரி இருக்கும். வெள்ளை வீடுகள் தங்க நிறத்துல மின்னும். அமைதியான சூழல்ல சூரிய அஸ்தமனத்தை பார்க்கறதுன்னா இமேரோவிக்லி தான் பெஸ்ட். ஸ்காரோஸ் ராக்ல இருந்து பாக்குற வியூ வேற லெவல். நிறைய ஹோட்டல்களை டெரஸ்ல இருந்து சூரிய அஸ்தமனத்தை பார்க்கிற மாதிரி அமைச்சிருப்பாங்க. சாண்டோரினில சூரிய அஸ்தமன நிறங்கள் ரொம்ப தனித்துவமானது. காத்துல இருக்கிற எரிமலை தூசி சூரிய ஒளியை சிதறடிச்சு ஒரு மாயாஜால காட்சியை உருவாக்கும். அதனாலதான் சாண்டோரினி ஹனிமூன் போறதுக்கு ரொம்ப ஃபேவரட் பிளேஸ்.
சாண்டோரினி உலக புகழ்பெற்ற சுற்றுலாத்தலம். ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான மக்கள் இங்க வருவாங்க. அதனால சில சவால்களையும் சாண்டோரினி சந்திக்குது. சுற்றுலா பயணிகள் அதிகமா வரதுனா இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுது. சுற்றுலாவை சரியா நிர்வகிக்க உள்ளூர் அதிகாரிகள் சில முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. டிஜிட்டல் பெர்த் அலோகேஷன் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தி கப்பல்கள் வரதை கட்டுப்படுத்துறாங்க. சுற்றுலா பயணிகள்கிட்ட கட்டணம் வசூலிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதனால வருமானம் கிடைக்கிறது மட்டுமில்லாம் சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கையையும் கட்டுப்படுத்தலாம். இந்த வருமானத்தை வச்சு தீவோட சுற்றுச்சூழலையும் உள்கட்டமைப்பையும் பாதுகாக்கலாம். இவ்வளவு சவால்கள் இருந்தாலும் சாண்டோரினி ஒரு மாயாஜால இடம்தான். சூரிய அஸ்தமனத்தை தவிர இன்னும் நிறைய விஷயங்கள் இங்க இருக்கு. பழங்கால இடிபாடுகள், வைன் ருசி பார்க்கிறது, கருப்பு மலை கடற்கரைன்னு நிறைய இடங்கள்ல சந்தோஷமா நேரத்தை செலவிடலாம். ஹனிமூன் போறதுக்கு ரொம்ப ஃபேவரட் பிளேஸ். சாண்டோரினி உலக புகழ்பெற்ற சுற்றுலாத்தலம். ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான மக்கள் இங்க வருவாங்க. அதனால சில சவால்களையும் சாண்டோரினி சந்திக்குது. சுற்றுலா பயணிகள் அதிகமா வரதுனா இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுது. சுற்றுலாவை சரியா நிர்வகிக்க உள்ளூர் அதிகாரிகள் சில முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. டிஜிட்டல் பெர்த் அலோகேஷன் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தி கப்பல்கள் வரதை கட்டுப்படுத்துறாங்க. சுற்றுலா பயணிகள்கிட்ட கட்டணம் வசூலிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதனால வருமானம் கிடைக்கிறது மட்டுமில்லாம் சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கையையும் கட்டுப்படுத்தலாம். இந்த வருமானத்தை வச்சு தீவோட சுற்றுச்சூழலையும் உள்கட்ட